நம்ம Surya mari சீரியலில் நடந்த ஒரு அதிரடியான ப்ரோமோ பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம துர்கா வந்துட்டு மாரி தான் அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம சூர்யா வந்து கிட்டத்தட்ட கண்டுபிடிச்சிட்டாருன்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி தாரா வந்துட்டு துர்காவுக்கு வந்து பிளான் வந்து பண்ணுறாங்க. துர்காவை வந்து எப்படியாவது மாட்டி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்துட்டு நம்ம துர்கா வந்து மாரி மாதிரி நெத்தியில் கை வச்சு உண்மையை வந்து கண்டுபிடிச்சிறாங்க. ப்ரொமோ வந்துட்டு செம மாசாக இருந்துச்சு. இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு ஆர்வமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சீனில் வந்துட்டு ஃபஸ்ட்டு தேவியை காட்டிக்கிட்டு இருக்காங்க. தேவி வந்துட்டு துர்கா கூட ரொம்ப வந்துட்டு நெருக்கமாக இருக்காங்க. எப்போ பார்த்தாலும் அவங்கள அம்மா அம்மான்னு கூப்பிட்டுக்கிட்டு அவங்கள வந்து விடுற மாதிரியே இல்லை. ரொம்ப வந்துட்டு நெருக்கமாக வந்து அம்மா இங்கே வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே வந்துட்டு நம்ம துர்கா வந்து கூப்பிடுற மாதிரியே வந்து காட்டிக்கிட்டு இருக்காங்க. துர்காவும் ஏதோ ஒரு நினப்பில் வந்துட்டு அவங்க கூட ரொம்ப பாசமாக தான் இருக்காங்க. இதை வந்துட்டு நம்ம ஹாசினி வந்துட்டு பார்த்துட்ருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு துர்கா வந்து வீட்டுக்கு வந்து கிளம்பி போகிறாங்க. சரி தேவி நீங்கள் இரு, நான் வந்து வீட்டுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. சரிம்மா போயிட்டு நீ சீக்கிரம் வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேவியும் வந்து சொல்கிறாங்க. அப்புறம் வந்துட்டு துர்கா வந்து அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. போயிட்டு வந்து யோசிச்சுட்டே போயிட்டுருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அன்னைக்கு நடந்த ஒரு எதிர்ச்சியான சம்பவத்தை பற்றி நம்ம துர்கா வந்துட்டு திங்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்போ வந்துட்டு சூர்யா வந்துட்டு நம்ம தேவிக்காக பொம்மை வாங்கிட்டு வர்றப்போ வந்துட்டு நம்ம துர்கா வந்து ஒரு ரவுடியை வந்து துரத்திக்கிட்டு வரப்போ வந்துட்டு அந்த பொம்மை வந்துட்டு கீழே விழுந்து உடச்சிருது. இதை பார்த்துட்டு வந்து கண்ணா பின்னான்னு விட்டு நம்ம சூர்யா வந்து திட்டிடுறாரு. இதெல்லாம் நினச்சி வந்து அவங்க வந்து ரொம்ப வந்து சந்தோஷம் உள்ளுக்குள்ளே படுற மாதிரி இருக்குது. என்ன இது, அன்னைக்கு அந்த மனுஷன் வந்து அவ்வளோ திட்டு திட்டினாரு, ஆனால் அவர் மேலே நமக்கு கோவமே வரமாட்டேங்குதே, ஆல்ரெடி அவர் கூட வாழ்ந்த ஒரு ஃபீல் வருதே, ஏன் இப்படி நமக்கு மட்டும் இவ்வளோ நாளாக இல்லாதது இப்போ எதுக்காக இப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம துர்கா வந்து மனசுக்குள்ளேயே வந்து கேள்வியை வந்து கேட்டுக்கிற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. என்னன்னே தெரியலை, நம்ம வந்து போன ஜென்மத்தில் வந்து அவர் கூட ரொம்ப வாழ்ந்த மாதிரி நெருக்கமான வாழ்ந்த மாதிரியுமே எனக்கு ஒரு ஃபீல் ஆகிட்டே இருக்குது, இதுக்கு என்னன்னே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே வந்து ரொம்ப வந்து தீவிரமாக வந்து நம்ம துர்கா யோசிச்சுட்டே இருக்காங்க. ஆனால் என்னென்னு தான் ஞாபகத்துக்கே வரமாட்டேங்குது. ஆனால் அவர் கூட நான் ரொம்ப நாள் வந்து இருந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகுதே, இது எதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம துர்கா வந்து யோசிச்சுட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. இதை அவங்களோட அப்படியே யோசிச்சுட்டே வந்து சிரிச்சுக்கிட்டே போயிட்டுருக்க மாதிரி இருக்குது. இதை வந்து துர்காவோட அக்கா பார்த்துட்றாங்க. பார்த்துட்டு நம்ம துர்கா கிட்டே கேட்குறாங்க, என்னடி என்னமோ புதுசாக இருக்குது, தனியாக சிரிச்சுக்கிட்டு போகிற, என்னை பற்றி யோசிச்சுட்ருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, சும்மா தான் போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம துர்கா போகிறாங்க. இதை வந்துட்டு அவங்க அக்கா வந்து நம்பலை. இல்லையே இவளோட நடவடிக்கையே சரியில்லையே, இதுக்கு முன்னாடி அந்த பொண்ணு கூட தான் ரொம்ப க்ளோஸாக இருந்தா, இப்போ அவங்க வீட்டுக்கெல்லாம் போயிட்டு வர்றா, அவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்ததுலேருந்து இவளோட ஆக்டிவிட்டீஸ் வந்து சரியில்லாத மாதிரியே இருக்கே, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து யோசிச்சுட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ஹாசினியை தான் காட்டிகிட்டு இருக்காங்க. ஹாசினியும் இந்த மாரியோட அம்மா வந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஹாசினி சொல்லிட்டு இருக்காங்க, என்னன்னே தெரியல, எனக்கு வந்துட்டு அந்த துர்கா பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு, ஏன்னா அவள் பண்ணுறது எல்லாமே வந்துட்டு நம்ம மாரி மாதிரியே எனக்கு வந்து ஃபீல் ஆகிட்டு இருக்கு அத்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, அதுக்கு வந்துட்டு இவங்களும் வந்துட்டு எனக்கும் அப்படி தாம்மா இருக்குது, அவளை வந்து ரொம்ப நல்ல பொண்ணு, அவள் நம்ம குடும்பத்துக்கு வந்து ரொம்ப வந்து உதவி பண்ணிகிட்ருக்கா, ஏன்னா வந்துட்டு தேவி தான் வந்து எல்லாருக்குமே உயிர், சூர்யாவுக்கும் தேவி இல்லைன்னா சூர்யாவுக்கு வந்து வாழ்க்கையே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான், அப்படி இருக்கிறப்ப அவள் கூட வந்து ரொம்ப க்ளோஸாக இருக்கா, எனக்கும் அவளை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மாரியோட அம்மாவும் வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹாசினி சொல்கிறாங்க, எனக்கு என்னமோ தெரியலை, அவளை பார்த்தா நம்ம குடும்பத்தில் இருந்த மாதிரி எனக்கு மாரி என்னென்ன எப்படியெல்லாம் இருந்தாலோ, இந்த குடும்பத்துக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டாலோ, எப்படியெல்லாம் இருந்தாலோ, குழந்தைய எப்படியெல்லாம் பார்த்துக்கிட்டாலோ, அதே மாதிரி வந்துட்டு நம்ம துர்காவும் அக்கறையாக ரொம்ப அரவணைப்பாக வந்து பார்த்துட்ருக்கா, எனக்கு என்னமோ அவளை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹாசினியும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இதை வந்து சூர்யா மாமா, எனக்கு இன்னொரு ஆசையும் இருக்குது, சூர்யா மாமா கிட்ட சொல்லி எப்படியாவது வந்துட்டு நம்ம துர்காவே வந்துட்டு சூர்யா மாமாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். ஏன்னா இவளை விட ஒரு நல்ல பொண்ணு வந்து நம்ம சூர்யா மாமாவுக்கு கிடைக்க மாட்டார். இவ வந்துட்டு மாறி மாதிரியே தான் இருக்கா. ஆனால் எங்கே சூர்யா மாமா தான் எதுக்குமே ஒத்துக்க மாட்டாரே, அவருக்கு இஷ்டம் இல்லைன்னு தான் சொல்லிடுவார். தேவி சொன்னால் மட்டும்தான் அவருக்கு ஒத்துப்பார், அது வரைக்கும் அவர் இஷ்டம் இல்லைன்னு தான் சொல்லுவார். நம்ம ஆல்ரெடி பேசி பார்த்துட்டோம், மாறி இருக்கிற இடத்துல என்னால் வேறு யாரையும் நினச்சி கூட பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இவர் மட்டும் ஒத்துக்கிட்டாரு அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு நான் வந்துட்டு துர்கா வந்து நம்ம எல்லாருமே சேர்ந்து அவருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹாசினி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் நம்ம மாரியோட அம்மா சொல்கிறாங்க, எனக்கும் அந்த ஆசை தான் இருக்குது, ஆனால் வந்துட்டு சூர்யா தான் ஒத்துக்க மாட்றாரே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம சங்கரபாண்டியும் தாராவும் பேசிக்கிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. என்ன இவ ரொம்ப ஓவராக பண்ணிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சங்கரபாண்டி சொல்கிறாரு. அதுக்கு வந்துட்டு தாரா சொல்கிறாங்க, அந்த துர்காவை பற்றி தானே சொல்கிற சங்கரபாண்டி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் சிஸ்டர், அவள் வர வர ரொம்ப பண்ணிகிட்ருக்கா, அந்த தேவி இருக்குல்ல அந்த குட்டிச்சாத்தனோட ரொம்ப க்ளோஸாக இருக்கா, அதுவும் அவளை அம்மா அம்மா அம்மான்னு கூப்பிட்டுட்டு விடவே மாட்டேங்குது. ரெண்டு பேரும் சேர்ந்து போடுற கூத்து இருக்கே, இதை நினச்சி பார்க்கவே எனக்கு டென்ஷனாக ஆகுது, அப்படியே போட்டு தள்ளிட்டு உள்ளே போயிடலாம் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சங்கரபாண்டி வந்து தாரா கிட்ட வந்து ரொம்ப ஏற்றி விட்டுட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. இதை கேட்டதும் தாரா வந்துட்டு ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. எனக்கும் அப்படி தான் இருந்து தொலையுது, அந்த துர்காவை எப்படியாவது இந்த வீட்டுக்கு வர விடாமல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாராவும் வந்துட்டு யோசிச்சுட்ருக்காங்க. அதுக்கு வந்துட்டு சங்கரபாண்டி, அது உங்களால் முடியாது சிஸ்டர், அந்த பாப்பா இருக்கிற வரைக்கும் அது நம்மளால் யாராலையுமே முடியாது, அதுதான் எப்போ பார்த்தாலும் அம்மா அம்மான்னு கூப்பிட்டுக்கிட்டு அவள் பின்னாடியே திரிஞ்சுக்கிட்டு இருக்கே, அப்படி இருக்கிறப்ப எப்படி வந்துட்டு அவளை அந்த வீட்டை விட்டு துரத்த முடியும்? சூர்யாவும் வந்துட்டு பொண்ணுக்காக வந்துட்டு அவனும் எதுவும் சொல்லாமல் இருக்கான், கண்டிப்பாக வந்துட்டு அவன் சொல்ல மாட்டான், ஏன்னா தேவினா அவனுக்கு வந்து உசுறு, அப்படி இருக்கிறப்ப அவனும் சொல்ல மாட்டான், வேறு வழியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சங்கரபாண்டி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதை கேட்டதும் நம்ம தாரா வந்துட்டு அதெல்லாம் வழி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து திட்டம் போட்டு பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம தேவி பாப்பாவை தான் காமிக்கிறாங்க. தேவி சொல்லுது, வெளியில் போயிட்டு வரலாம்ப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு இருக்கு. சரின்னு சொல்லிட்டு சரி தேவி வா போகலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆஹா நம்ம மட்டும் கிடையாது, அம்மாவும் எனக்கு வரணும், அப்போ தான் நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்துட்டு துர்காவை வந்து கூப்பிட்டுக்கிட்டு இருக்கு. இதை கேட்டதும் நம்ம சூர்யாவுக்கு வந்து பிடிக்கல. அவர் வந்துட்டு கோவப்படுறாரு. பரவாயில்ல வா நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வரலாம், அவங்க வேலை இருக்கும் போய் பார்க்கட்டும் அப்படின்னு சொல்கிறப்ப, அதெல்லாம் முடியாது, அம்மா வந்தால் தான் நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாப்பா சொல்லுது. சரி வேறு வழி இல்லாமல் துர்காவும் அந்த இடத்துல நின்றுட்டு இருக்காங்க. உடனே வந்துட்டு சூர்யா வேறு வழி இல்லாமல் சரி சரி நீயும் வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. துர்கா வந்து நினைக்கிறாங்க, இவர் என்ன ஓவராக இப்படி சலிச்சுக்கிறாரு, நாம் ஒன்றும் இவருக்காகயா போகிறோம், நம்ம வந்து குழந்தைக்காக தானே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம துர்கா வந்துட்டு கொஞ்சம் பிடிவாதமாக தான் பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு மூணு பேரும் வெளியில் போகிற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. போயிட்டு அங்கே வந்து எல்லாம் வந்து சுற்றி பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்குது. அப்போது வந்துட்டு அதுக்கு வந்து ஐஸ்கிரீம் வேணும் அப்படின்னு சொல்லி அந்த தேவி பாப்பா கேட்டுட்ருக்கு. அப்போ வந்து சூர்யா ஐஸ்கிரீம்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. அப்போ வந்துட்டு நீங்களும் சாப்பிடுங்க எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சூர்யாவுக்கும் கொடுக்குது, அதுக்கப்புறம் துர்காவும் கொடுக்குது. அப்புறம் வந்து ரெண்டு பேரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து காரில் போகும்பொழுதே வந்துட்டு அதுக்கப்புறம் சொல்லிகிட்டு இருக்காங்க சூர்யா, உன்னை வந்து கூட்டிகிட்டு போகணுன்னு எனக்கு ஒன்றும் இது கிடையாது, என் பொண்ணுக்காக தான் பார்த்துட்ருக்கேன், இல்லைனா வந்து உன்னை வந்து நான் வந்து கூட்டிகிட்டு போக மாட்டேன், நீ வந்து சரியான பஜாரி அப்படின்ற மாதிரி வந்துட்டு பிடிச்சி திட்டிகிட்டு இருக்காங்க நம்ம துர்காவை. அதுக்கு வந்துட்டு சூர்யாவும் சொல்கிறாரு, நீங்களும் வந்துட்டு சரியான ஆள் தான், உங்களையுமே எனக்கு பிடிக்காது தான், ஒரு பொண்ணுக்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு உங்களுக்கு தெரியாது, என்ன பண்ணுறது, நானும் தேவிக்காக தான் உங்கள் கூட வரேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் நம்ம தேவி வந்து பார்த்துட்றாங்க. என்ன ரெண்டு பேரும் வந்து சைலண்டாக பேசிகிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி தேவி கேட்குறாங்க. இதுக்கு வந்துட்டு இல்லைம்மா சும்மா தான் எந்த இடத்துக்கு போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சூர்யாவும் துர்காவும் வந்துட்டு ரெண்டு பேரும் சமாளிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு இடத்துக்கு போகிறாங்க. போயிட்டு எல்லாமே வந்து சுற்றி பார்க்குற மாதிரி தான் இருக்குது. அப்போ வந்து ராட்டினம் வந்து சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்ததும் தேவி வந்து ரொம்ப ஆசைப்படுது. அப்பா அப்பா எனக்கு அந்த ராட்டினத்தில் போகணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லி கேட்குது. சரிம்மா ஒன்றும் பிரச்சனை இல்லை போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் ஒரு கண்டிஷன், நம்ம ரெண்டு பேரும் போவோம், அந்த பொண்ணு வேணாம் வர வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, நம்ம ரெண்டு பேருமா, அதெல்லாம் கிடையாது, எனக்கு அம்மாவும் கூட வரணும், எனக்கு உங்கள் ரெண்டு பேர் கூடயும் போகிறதுக்கு தான் எனக்கு ஆசை, தனியாலாம் நான் வந்து போக மாட்டேன், உங்கள் கூட மட்டும் நான் வரமாட்டேன், எனக்கு வந்து அம்மாவும் கூட வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அடம் பிடிக்கிறாங்க தேவி. இதை கேட்டதும் சூர்யா வந்துட்டு சரி சரி குழந்தை ரொம்ப அடம் பிடிக்கிறா, சரி நீயும் வா அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, ஆ சரி நானும் வரேன், குழந்தைக்காக தான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம துர்காவும் வந்துட்டு சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு ரெண்டு பேரும் வந்து குழந்தைய கூட்டிகிட்டு போகிறாங்க. போயிட்டு மூணு பேரும் உட்காந்துருக்க மாதிரி தான் இருக்குது. அப்போ வந்து அந்த ராட்டினம் வந்து ஸ்பீடாக சுற்றுற மாதிரி தான் இருக்குது. அப்போ வந்து குழந்தை வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணிக்கிட்டே இருக்கா. இவங்க ரெண்டு பேரும் வேண்டாம் வெறுப்பாக தான் உட்காந்துருக்காங்க. ஏன்னா ரெண்டு பேருமே குழந்தைக்காக தான் வந்து இந்த மாதிரி காரியத்தை வந்து பண்ணுறாங்க. அதனால வந்துட்டு அவங்க ரொம்ப சைலண்டாக இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அப்போதைக்கு வந்துட்டு அந்த ராட்டினம் வந்து சுற்றுறப்போ கொஞ்சம் ஷேக் ஆகுது. அதுக்கப்புறம் வந்துட்டு டக்குன்னு நம்ம சூர்யாவும் துர்காவும் வந்துட்டு லைட்டாக டச் இடிச்சுக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. இதை பார்த்ததும் நம்ம துர்காவை பார்த்து முறைக்கிற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அதுக்கு வந்துட்டு துர்கா வந்து நான் என்ன பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு அவங்களும் ஒரு ரியாக்ஷன் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு பாப்பா வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. அப்புறம் சரி வாங்க செல்ஃபி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் வச்சு மூணு பேருமே மொத்தம் செல்ஃபி எடுத்து எல்லாமே பார்த்துட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. இதை வந்துட்டு சூர்யா வந்து வீட்டில் உள்ளவங்களுக்கு வந்து அனுப்புகிறாரு. இதை அனுப்புனதும் உடனே வந்துட்டு இதை வந்து சங்கரபாண்டி வந்து பார்த்துறாரு. அங்கே பார்த்துட்டு நேராக வந்து தாரா கிட்ட ஒடியார மாதிரி தான் இருக்குது. சிஸ்டர் சிஸ்டர் இங்கே பாருங்கள் சிஸ்டர், இங்கே எப்படியெல்லாம் ஃபோட்டோ எடுத்து கூத்தடிச்சிட்டு இருக்காங்க பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாரா கிட்ட காட்டுறாங்க. இதை பார்த்ததும் தாரா வந்துட்டு ரொம்ப வந்து டென்ஷன் ஆயிடுறாங்க. என்னது இது, இது வந்துட்டு அந்தளவுக்குலாம் போகாது அப்படின்னு நினச்சேன், இவங்க வந்துட்டு ரொம்ப ஓவராக போயிட்டுருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம் சிஸ்டர் பார்த்தீங்களா நடக்கிற அநியாயத்தை, என்னெல்லாம் பண்ணுதுங்க பாரு இதுக்கு மூணும் போய், ஒரு வேளை இந்த துர்கா ஈஸியாக வந்துட்டு நம்ம சூர்யா மனசை மாற்றிடுவாளோ, மாற்றி எதுவும் மேரேஜ் பண்ணிக்குவாளோ அப்படின்னு வந்துட்டு நம்ம சங்கரபாண்டி வந்து சொல்கிறாரு. உடனே வந்துட்டு தாரா சொல்கிறாங்க, நீ ஃபஸ்ட்டு வாயை மூடுறா, எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஏடா கூடாமாவே பேசிக்கிட்டு இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு தான் நான் இவ்வளோ போராடிக்கிட்டு இருக்கேன். அப்படி இருக்கிறப்ப அதை நடக்கும்னு வேற நீ என்கிட்டே சொல்லி வெறுப்பேற்றிட்டு இருக்கியா, அதோட விட்டுரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை சிஸ்டர், இப்போ இவங்க வந்து இந்தளவுக்கு கூத்தும் கும்மாளமுமா இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப வந்துட்டு கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த துர்கா பொண்ணு பணத்துக்காக ஆசைப்பட்டு இவன் வேற நல்லா வசதியாக இருக்கான் அப்படின்ட்டு ஆசைப்பட்டு அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் பண்ணிக்குவா. உண்மையை சொன்னேன், நீங்கள் வந்துட்டு என்னோட மேலே கோவப்படுறீங்க, எனக்கு எதுக்கு இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சங்கரபாண்டி வந்து ரொம்ப சொல்லிகிட்டு இருக்காரு. இதை கேட்டதும் தாரா வந்துட்டு ரொம்ப யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம் ஆமாம், அவள் செஞ்சாலும் செய்வா, நம்ம சூர்யா வேற நல்லா பணக்காரன், அவன்கிட்ட சொத்தெல்லாம் நிறையா இருக்குது, அதை ஆட்டை போட்டுடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி அந்த குழந்தைய வச்சு அவன் வந்து என்ன வேணாலும் பண்ணுவான். அது அப்படியும் அந்த தேவி இருக்கா பாரு, அவள் ஏதாச்சும் சொல்லி எனக்கு வந்து அம்மா வந்து என் கூட தான் இருக்கணும், எங்கள் வீட்டில் தான் இருக்கணும்னு அவன் மட்டும் சொன்னால் சோழியே முடிஞ்சு போயிட்டு அப்படின்னு வந்துட்டு ரெண்டு பேரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம தாரா சொல்கிறாங்க, அப்படியே விட்டுருவேனா, அதை நான் என்றைக்கும் விட மாட்டேன். எனக்கு என்னமோ நம்ம துர்காவை பார்க்குறப்ப எனக்கு மாரியை பார்க்குற மாதிரியே ஒரு தோணுது, அது நான் அதுக்காகவே வந்துட்டு அவளை வந்து இந்த வீட்டுக்குள்ளே நான் வர விட மாட்டேன். பாரு அவளுக்கு எப்படிப்பட்ட பிளான் வச்சுருக்கேன், அந்த பிளானை போட்டு அவளை வந்துட்டு இந்த வீட்டுக்கே வரவிடாமல் நான் துரத்துறேனா இல்லையான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாரா வந்துட்டு பிளான் போட ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே வந்துட்டு நம்ம சங்கரபாண்டி வந்துட்டு யோசிக்கிறாரு, என்ன திட்டமாக இருக்கும், என்ன திட்டம் போட்டிருக்காங்க நம்ம சிஸ்டர். சரி பரவாயில்ல, இவங்க பயங்கரமான ஆளாச்சே, கண்டிப்பாக ஏதாவது பெரிய பிளான் தான் பண்ணியிருப்பாங்க, நம்ம சிஸ்டர் என்ன சாதாரணமான ஆளா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு நம்ம சங்கரபாண்டியை வந்து யோசிச்சுட்டு இருக்காரு. சரி என்ன பிளான் சிஸ்டர் என்கிட்ட சொல்லுங்கள், எனக்கு ஆர்வமாக இருக்குது தெரிஞ்சுக்கணும்னு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சங்கரபாண்டியும் வந்துட்டு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதுக்கு வந்துட்டு தாரா சொல்கிறாங்க, போதும் போதும் கொஞ்சம் நேரம் நிறுத்துறியா, ஃபஸ்ட்டு என்னை யோசிக்க விடு, எப்போ பார்த்தாலும் குறுக்க குறுக்க வந்து பேசிக்கிட்டு ஏதாவது உன்னால் வந்துட்டு ஏதாவது யோசிக்க முடியுதா, சத்த நேரம் கொஞ்சம் அமைதியாக இருக்கியா, வாயை மூடிக்கிட்டு என்னமோ ஓட்ட வாய் மாதிரி லொட லொடன்னு பேசிகிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவரோட வாயை வந்துட்டு அடைச்சிட்றாங்க அந்த இடத்துல. உடனே வந்துட்டு சங்கரபாண்டி வந்துட்டு ரொம்ப அமைதியாக தான் நின்றுட்டு இருக்காரு. அப்போ வந்துட்டு தாரா வந்து பிளான் போடுறாங்க. சரி சரி நான் ஒரு சூப்பர் பிளான் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன பிளான் சிஸ்டர் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சங்கரபாண்டியும் கேட்டுட்ருக்காரு. நான் வந்துட்டு ஒரு பல்கான அமௌண்ட்டு தரேன், அந்த அமௌண்ட்டை எடுத்துகிட்டு போய் நீ வந்து எப்படியாவது யாருக்கும் தெரியாமல் யாருக்கண்ணிலையும் படாமல் நீ வந்து துர்காவோட வீட்டில் வந்துட்டு வச்சுட்டு வந்துடணும். சிஸ்டர் அமௌண்ட்டை வச்சா சோலி முடிஞ்சிட்டா என்ன சிஸ்டர், அவள் வந்துட்டு நம்ம குடும்பத்துக்கு வந்து எப்படியாவது சூர்யாவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு கங்கணம் கட்டிட்டு திரியிறா, அப்படி இருக்கிறப்ப அவகிட்ட போய் பணத்தை கொடுக்கணுங்கிறீங்க அப்படின்னு. டேய் முட்டாள், நான் சொல்ல வரதை ஃபஸ்ட்டு முழுசாக கேளு, அதுக்கப்புறம் எதாக இருந்தாலும் பேசு, எப்போ பார்த்தாலும் அவசர புத்தி தான் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரை கண்ணாபிடான்னு விட்டு திட்டிட்டு இருக்காங்க தாரா அந்த இடத்துல. சரிங்க சிஸ்டர் என்ன சொல்ல வரேன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சங்கரபாண்டியும் கேட்குறாரு. அதுக்கு வந்துட்டு தாரா சொல்கிறாங்க, நீ அந்த பணத்தை வச்சுட்டு அப்படின்னா அதிகாரிக்கு ஃபோன் பண்ணி நம்ம வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்துருவோம், அதுக்கப்புறம் வீட்டில் போய் சோதனை போட்டு பார்ப்பாங்க, அப்போ அந்த பணத்தை இருக்கும், அப்போ அந்த பணத்தையும் பிடிச்சிட்டு அவளையும் பிடிச்சி ஜெயிலில் போட்டுருவாங்க, அவளுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருவாங்க, அப்போ தேவி கிட்ட அவகிட்ட நெருங்க முடியாதுல்ல, அதுக்கப்புறம் எப்படி சூர்யா கிட்ட வர முடியும், இது செம பிளான்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாரா வந்துட்டு ஒரு பயங்கரமான பிளானை போகிறாங்க. சிஸ்டர் நீங்கள் கில்லாடி சிஸ்டர், உங்களை கூட நான் என்னமோன்னு நினச்சேன், செம பிளான் போட்டுறீங்க சிஸ்டர், இது மட்டும் ஒர்க் அவுட் ஆகட்டும், அதுக்கப்புறம் பாருங்கள் அந்த துர்காவை என்ன பாடெல்லாம் படுத்த போகிறோன்னு அப்படின்னு வந்துட்டு நம்ம சங்கரபாண்டி ரொம்ப சந்தோஷப்படுறாரு. சரி சரி நீ வந்து பேசிக்கிட்டே இருந்து டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காத, நான் கொடுக்குற அமௌண்ட்டை வந்துட்டு அவங்க வீட்டில் எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டில் உள்ளவங்க யாருமே அதை பாத்திரக்கூடாது, அதே மாதிரி அவங்க வீட்டில் உள்ளவங்களும் இதை வந்து யாரும் பாத்திரக்கூடாது, சரியா? இதை வந்து யாருக்கும் தெரியாமல் துர்காவோட அறையில் வந்து நீ வந்து கொட்டை வச்சுட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாராவும் வந்து சொல்கிறாங்க. சரிங்க சிஸ்டர் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பல்கான அமௌண்ட்டை வந்துட்டு நம்ம சங்கரபாண்டி கையில் தான் தாரா வந்துட்டு கொடுக்குறாங்க. இதை வந்துட்டு அவர் வாங்கி சட்டையை எடுத்து விட்டுட்டு நம்ம பெல்ட்டு போகிற இடத்துல வந்து ஃபுல்லாக வந்துட்டு கவர் பண்ணிடுறாரு. கவர் பண்ணி சட்டையை மேலே இழுத்து விட்டுறாரு. இழுத்து விட்டுட்டு பாருங்கள் சிஸ்டர் இப்போ ஏதாவது தெரியுதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைடா எதுவுமே தெரியலை அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்களா நான் வந்துட்டு அவளை சாதாரணமாக விட்டுருவேனா, நான்லாம் வந்துட்டு கரெக்டாக பண்ணிவிடுவேன் சொல்கிற வேலையை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமையாக வந்துட்டு அவரை பற்றியே அவர் வந்துட்டு பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. சங்கரபாண்டி வந்து பேசிகிட்டு இருக்க மாதிரி. இதை கேட்டதும் தாரா வந்துட்டு சரி சரி ரொம்ப பேசிகிட்டு இருக்காத, நான் சொன்ன வேலையை ஃபஸ்ட்டு செஞ்சு முடி, அதுக்கப்புறம் அந்த துர்காவை நான் என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு வந்துட்டு நம்ம தாரா வந்து பயங்கரமான பிளானை வந்து போட்டுட்ருக்காங்க. போட்டதுக்கப்புறம் நம்ம சங்கரபாண்டியும் வந்து சொல்கிறாரு, சரி சிஸ்டர் நான் போய் இதை வந்து யாருக்கும் தெரியாமல் அவங்க வீட்டில் வச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா துர்காவோட அம்மாவை தான் காட்டிகிட்டு இருக்காங்க. அவங்க வந்துட்டு பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. என்ன பொண்ணு இவ வந்துட்டு ரொம்ப அந்த தேவி கூட ரொம்ப க்ளோஸாக இருக்கா, வெளியிலலாம் போக ஆரம்பிச்சிட்டா, அவங்க வீட்டுக்கும் இப்போ போயிட்டுருக்கா, என்ன இது வந்து பெரிய பிரச்சனையாகும், நாளைக்கு இவளுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. அந்த பொண்ணு வேற இவளை விட மாட்டேங்குதே, அம்மா அம்மான்னு சொல்லிட்டு இவ பின்னாடியே கூப்பிட்டுட்டு இருக்கே, சரி சரி இதுக்கு ஏதாவது ஒரு முடிவை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம துர்காவோட அம்மாவும் யோசிச்சுட்டு இருக்காங்க. என் துர்காவோட நடவடிக்கையும் சரியில்லை, முன்ன மாதிரி அவள் கிடையாது, இப்போ வந்துட்டு ஏதோ மைண்ட் அப்செட் ஆன மாதிரியே இருக்கா, ஃபுல்லாக வந்துட்டு அந்த குடும்பத்திலே வந்து அவள் வந்து இன்வால்வ் ஆன மாதிரி இருக்கா, ஃபஸ்ட்டு அவளை வந்து மாற்றணும் அப்படின்ட்டு வந்து துர்கா அம்மா வந்து யோசிச்சுட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. சங்கரபாண்டி வந்துட்டு எப்படியோ வந்துட்டு அவங்க வீட்டுக்கும் தெரியாமல் அதே மாதிரி துர்கா வீட்டுக்கும் தெரியாமல் துர்காவோட ரூமுக்கு வந்து போயிடுறாரு. போயிட்டு கரெக்டாக துர்கா அந்த இடத்துல ஒரு இடத்துல வந்துட்டு அந்த பணத்தை வந்து வச்சிடறாரு. வச்சுட்டு யாருக்குமே தெரியாமல் போன வழியிலேயே வந்துட்டு அவர் வந்து திரும்பி வந்துடுறாரு. திரும்பி வந்ததும் தாரா கிட்ட வந்து சொல்கிறாரு. தாரா வந்து கேட்குறாங்க, என்னடா ஆச்சு, என்ன பணத்தை வந்து யாருக்கும் தெரியாமல் வச்சுட்டியா அப்படின்னு சொல்லி நம்ம தாரா கேட்குறாங்க. சிஸ்டர் நான் ஒரு முடிவெடுத்தேன்னா அது வந்து தப்பாகுமா? கண்டிப்பாக வந்துட்டு நான் யாருக்கும் தெரியாமல் அந்த பணத்தை வச்சுட்டு வந்துட்டேன், என்ன நீங்கள் நம்புனீங்கன்னா கண்டிப்பாக நான் வந்துட்டு அதுக்கான வெற்றியை தான் உங்களுக்கு நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சங்கரபாண்டி வந்து ரொம்ப பேசிகிட்டு இருக்காரு. இதை கேட்டதும் சரி சரி அந்த அதிகாரிக்கும் அதே மாதிரி ஃபோன் பண்ணி சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாரா சொல்கிறாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க சிஸ்டர் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சங்கரபாண்டி வந்து அதிகாரிகளுக்கும் ஃபோன் பண்ணி இதை வந்து இன்ஃபர்மேஷனை வந்து கொடுத்துட்றாங்க. இதை கேட்டதும் அவங்க வந்துட்டு கார் எடுத்துக்கிட்டு வந்துட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. சிஸ்டர் நான் சொன்ன மாதிரியே அவங்கக்கிட்ட நீங்கள் சொன்ன மாதிரி நான் எல்லாத்தையுமே சொல்லிட்டேன், அவங்களும் வந்துட்டு சரி அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு சோதனை போடுறதுக்காக வந்துட்டுருக்காங்க, மாட்டினா துர்கா அப்படின்னு வந்து நம்ம சங்கரபாண்டி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம துர்கா வந்துட்டு சரிம்மா நான் வந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்காக வந்துட்டு போகிறாங்க. கிளம்பி போயிட்டு இருக்கும் பொழுது வந்து சரி போயிட்டு வாமா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புகிறாங்க. போகிற பாதி வழியில் போனதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்துட்டு உள்ளுக்குள்ளே ஒரு உணர்வு மாதிரி ஒன்று ஏற்படுது. மாரி எப்படி நெத்தியில் கை வச்சு எல்லாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்றது அவங்களுக்கு முன்கூட்டியே தெரியுமோ அதே மாதிரி வந்துட்டு நம்ம துர்காவும் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருது. அவங்க உடனே ஒரு வெளியில் போய் நின்றுட்டு நெத்தியில் வந்து கை வச்சு பார்க்குறாங்க. அதிகாரியெல்லாம் வீட்டுக்கு வர்ற மாதிரி இருக்குது. வீட்டுக்கு வந்து பணத்தை வந்து அந்த சொன்ன இடத்துல வந்து இருக்குது. அதே இடத்துல உள்ள பணத்தை வந்து எடுக்கிற மாதிரி இருக்குது. எடுத்து நம்ம துர்காவை வந்து விசாரிச்சுட்டு இருக்க மாதிரி காமிக்கிறாங்க. அப்படியே வந்துட்டு அவங்களுக்கு வந்து அது எல்லாமே வந்து தெரியுது. டக்குன்னு அதுக்கப்புறம் இதை கேட்டதும் பார்த்ததும் அவங்களுக்கு டக்குன்னு அதிர்ச்சி ஆயிடுறாங்க நம்ம துர்கா. என்ன இது இப்படி நடக்குதே, நம்ம அதிகாரியெல்லாம் நம்ம வீட்டுக்கு போகிற மாதிரியும் பணம் ஒரு இடத்துல இருக்கிற மாதிரியும் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு, சரி சரி என்னவா இருந்தால் தான் என்ன, அவங்க போயிட்டுருக்காங்க, இப்போதைக்கு அவங்க வந்து ரோட்டில் போகிற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க, காமிக்குது. அவங்க போகிறதுக்குள்ளே இந்த பணத்தை எடுத்து நம்ம வேறு எங்கேயாவது நம்ம வீட்டில் உள்ளவங்கள்ட்ட வைக்க சொன்னால் மட்டும்தான் நம்ம வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் தப்பிக்கலாம். அதுக்கப்புறம் இது யார் வைக்க சொன்னாங்கிறத அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து இதுதான் நம்மளுக்கு முக்கியம். இந்த பணத்தை எடுத்து வேறு இடத்துல வச்சா மட்டும்தான் நம்ம வந்து அந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம துர்கா வந்துட்டு ஒரு பிளானை போடுறாங்க. பிளானை போட்டு ஃபஸ்ட்டு வந்து அவங்க அம்மாவுக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி சொல்லுமா துர்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் வந்து பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. இல்லை நம்ம வீட்டுக்கு வந்து கொஞ்சம் நேரத்தில் வந்து அதிகாரியெல்லாம் வரப்போகிறாங்கம்மா அப்படின்னு சொல்கிறப்போ, என்ன துர்கா சொல்கிற, எதனால் வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம துர்கா வந்து கேட்டுட்ருக்காங்க. ரூமுக்குள்ளே போயிட்டு ஒரு இடத்துல வந்துட்டு பணம் இருக்குது, அந்த பணத்தை வந்துட்டு நீ போய் பாரு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு வந்து துர்கா சொல்கிறாங்க. இதை கேட்டதும் துர்காவோட அம்மா வந்துட்டு சரிம்மா என்னம்மா இப்படி சொல்கிற, நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்குறாங்க. அந்த இடத்துல வந்து அந்த பணம் வந்து இருக்குது. ஆமாம்மா அந்த இடத்துல வந்து பணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம துர்காவோட அம்மா சொல்கிறாங்க. சரி சரி இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அதிகாரியெல்லாம் வந்துட்டாங்கன்னா அந்த பணத்தோடு வச்சு நம்மளையும் பிடிச்சிருவாங்க, நம்மளையும் வந்துட்டு விசாரிப்பாங்க, தேவையில்லாமல் வந்துட்டு ஜெயிலுக்கெலாம் வந்து அனுப்பிடுவாங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பணத்தை யாருக்கும் தெரியாமல் வேறு இடத்துல வந்து ஒளிச்சு வச்சுருங்க, அதுக்கப்புறம் அது யாருடைய பணம் அப்படின்றத வந்து நம்ம கண்டுபிடிச்சி கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னம்மா அநியாயம் இது, யாரும்மா நம்ம வீட்டில் வந்து பணத்தை வச்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து டென்ஷன் ஆகி ரொம்ப பதட்டமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்துட்டு நம்ம துர்கா வந்து சாமர்த்தியமாக சொல்கிறாங்க, அம்மா பதட்டப்படாதீங்க, நீங்கள் எந்த அளவுக்கு சீக்கிரம் அந்த பணத்தை எடுத்து நீங்கள் வந்து வேறு இடத்துல மாற்றி வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நமக்கு நல்லது. அவங்க கொஞ்சம் நேரத்தில் கிட்ட நெருங்கிடுவாங்க, நம்ம வீட்டுக்கிட்ட வந்துடுவாங்க. சரியா, நான் சொல்கிறத அப்படியே வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். பணத்தை எடுத்து வேறு எந்த இடத்துலையாவது மறைச்சி வச்சுருங்க, அப்போ தான் நம்ம எல்லாருக்குமே சேஃப்டி. அதுக்கப்புறம் அந்த பணத்தை யார் வச்சா அப்படின்றத வந்து நாம் முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்துட்டு நம்ம துர்கா வந்து துர்காவோட அம்மா கிட்ட வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் துர்காவோட அம்மா சரிம்மா சரிம்மா நான் ஏதாவது வேறு இடத்துல வந்துட்டு எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து எடுத்து வைக்கிறதுக்கு வந்து தயாரான மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. நம்ம சங்கரபாண்டி சொல்கிறாரு, சிஸ்டர் அந்த இடத்துல நேரம் பார்த்து அதிகாரி வந்துட்டு அவங்க வீட்டுக்கிட்ட வந்து காரை வந்து நிறுத்துகிற மாதிரி தான் இருக்குது. இதை வந்து சங்கரபாண்டி பார்த்துடுறாரு. பார்த்துட்டு சிஸ்டர் நீங்கள் சொன்ன மாதிரியே கரெக்டாக வந்துட்டு அதிகாரியெல்லாம் வந்துட்டாங்க, அந்த துர்கா உள்ளே போகிறா, எனக்கு ரொம்ப ஜாலியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சங்கரபாண்டி வந்து ரொம்ப சந்தோஷத்தில் வந்து துள்ளி குதிச்சுட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. தாராவும் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. வரட்டும் வரட்டும், இப்போ நேராக போய் அவள் வீட்டுக்கு போவாங்க, நம்ம சொன்ன அதே இடத்துல வந்து பணம் இருக்கும், அதை எடுத்துகிட்டு வந்து அவளை கேள்வி கேட்டு அவளை வந்துட்டு ஜெயிலில் பிடிச்சி போட போகிறாங்க. அப்போ வந்துட்டு ஜெயிலில் போய் நம்ம அவளை வந்து தைரியமாக சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாராவும் வந்துட்டு மனசில் ரொம்ப பிளான் போட்டுக்கிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்றத வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.